நம்ம எந்தெந்த பூக்களை கொண்டு என்னென்ன கடவுளுக்கு பண்ணினா என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். அல்லிப்பூ செல்வம் பெருகும், பூவரசம் பூ உடல் நலம் பெருகும், வாடாமல்லி மரண பயம் நீக்கும், மல்லிகை குடும்ப அமைதி, செம்பருத்தி ஆன்ம பலம், நோயற்ற வாழ்வு, காசாம்பூ நன்மைகள் தரும், அரளிப்பூ கடன்கள் நீங்கும், அலரிப்பூ இன்பமான வாழ்க்கைக்கு, ஆவாரம் பூ நினைவாற்றல் பெருகும், கொடி ரோஜா குடும்ப ஒற்றுமைக்கு, ரோஜா பூ நினைத்தது நடக்கும், மறிக்கொழுந்து குலதெய்வம் அருள் பெற, சம்பங்கி இடமாற்றம் கிடைக்கும், நந்தியாவட்டை குழந்தை குறை நீங்கும், சங்குப்பூ வெள்ளை சிவபூஜைக்கு சிறந்தது, நீலம் விஷ்ணு பூஜைக்கு சிறந்தது, மனோரஞ்சிதம் குடும்ப ஒற்றுமை தேவ ஆகர்ஷணத்துக்கு, தாமரைப்பூ செல்வம் பெருகும், அறிவு வளர்ச்சி பெறும், நாகலிங்கப்பூ லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் ஆரோக்கியம், முல்லைப்பூ தொழில் வளர்ச்சி, புதிய தொழில் உண்டாகும், பட்டிப்பூ அதாவது நித்திய கல்யாணி பூ முன்னேற்றம் பெருகும், அங்க அரளி மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடியது குருவின் அருள், பெண்களுக்கு மாங்கல்ய பலம், கடன் நீங்கும், கிரக பீடை நீங்கும், பவளமல்லி தேவலோக புஷ்பம். இந்த செடியினை வீட்டில் வளர்ப்பது மிக அவசியம். இதன் மூலம் தேவர்களது ரிஷிகளது அருளும் ஆசையும் கிடைக்கும். பழைய புஷ்பம், மலராத மொட்டுக்கள், தூய்மை இல்லாத பூக்களை இறைவனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடாது. அர்ச்சனை செய்த பூக்கள் மற்றும் கோவிலில் சாமிக்கு போட்ட மாலைகள் காலில் மிதிபடாதவாறு போட வேண்டும். முடிந்தால் தூய்மையாக ஓடுகின்ற தண்ணீரில் விடலாம். தூய்மையான இடத்தில் குழி தோண்டி மூடிவிடலாம். கோவிலில் சாமிக்கு போட்ட மாலைகள் வாகனங்களின் முன்பக்கம் இடுவது மிகப்பெரிய சாபம். இதனால் தீமைகள் உண்டாகும். பூஜைக்கு சிறப்பான பூக்கள் திருமாலுக்கு பவளமல்லி, மறிக்கொழுந்து, துளசி, சிவனுக்கு வில்வம், செவ்வரளி, முருகனுக்கு முல்லை, செவ்வந்தி, ரோஜா, அம்பாளுக்கு வெள்ளை நிற பூக்கள் ஆகியவை பூஜைக்கு சிறப்பான. ஆகாத பூக்கள் விநாயகருக்கு துளசி, சிவனுக்கு தாழம்பூ, அம்பாளுக்கு அருகம்புல், பெருமாளுக்கு அருகம்புல், பைரவருக்கு நந்தியாவட்டை, சூரியனுக்கு வில்வம்.